கோவையில் ஃபீல்டு இன்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கண்காட்சி வருகின்ற ஒன்பதாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி முடிய நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. கோவை கொடிசியா வளாகத்தில் ஃபீல்டு இன்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கட்டிட மற்றும் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி வருகின்ற ஒன்பதாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி முடிய நான்கு நாட்கள் நடக்கிறது. இதுகுறித்து கொடிசியா தலைவர் சிவஞானம், செயலாளர் சசிகுமார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தலைவர் சிவகுமார், உதவி தலைவர் வள்ளல் ஆகியோர் நிருபர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது, கோவை கொடிசியா வளாகத்தில் பதிமூன்றாவது பதிப்பாக ஃபீல்டு இன்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் கட்டிட மற்றும் கட்டுமான பொருட்கள் கண்காட்சி வருகின்ற ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது. இந்த கண்காட்சியில் தமிழ்நாடு, ஆந்திரா, குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு மாநிலங்கள் பங்கேற்கின்றன. இந்த கண்காட்சி காலை பத்து மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறும். தொடக்க விழா நிகழ்ச்சியில் ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைக்கிறார். வருகின்ற பனிரெண்டாம் தேதி முடிய நடைபெறும் இந்த கண்காட்சியில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெறுகின்றன. மேலும் இந்தியா முழுவதும் இருந்து நாற்பதாயிரம் பேர் பார்வையாளர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கண்காட்சியின் மொத்த பரப்பளவு ஒரு லட்சம் சதுரடியாகும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். இந்த பில்டின்டெக் இருபது இருபத்தி நாலுங்க வர்ற ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடக்குதுங்க. நம்ம கலெக்டர் திரு கா கிராந்திகுமார் பாடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக விருந்தினராக வருகிறார். டோட்டலாக வந்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் டிஸ்பிளே வச்சுருக்குங்க. இதில் பலதரப்பட்ட இவங்க எக்ஸிபிட்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. வந்து இதில் வந்து ஏபிசி மூணு ஹால் வந்து கொடிசியாவில் வந்து ஏபிசி மூணு ஹாலில் வந்து இது எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். வந்து பதினாறு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து அலோவ் பண்ணுறது இல்லைங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஐடி கார்டு அல்லது நம்ம பிஸ்னஸ் கார்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணுறோம். பப்ளிக் விசிட்டர்ஸ்க்கு வந்து ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறோங்க.